வணக்கம். இன்னைக்கு உத்பன்ன ஏகாதசி. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஏகாதசி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ உத்பன்ன ஏகாதசி. இந்த கார்த்திகை மாசம் பௌர்ணமி வந்தது இல்லையா, அதுக்கப்புறம் வர்ற ஏகாதசி தான் உத்பன்ன ஏகாதசி. இத தமிழ்ல வந்து உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவா. அது என்ன, அதோட பலன் என்ன, கதை என்னங்கிறத பத்தி இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ இதோட பலன் வந்து என்னன்னா பவிஷ்ய புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி வந்து தர்மர் வந்து யுதிஷ்டர் கிட்ட கேட்கிறார். எப்பவும் பழைய ஏகாதசி முன்னாடி பார்த்த ஏகாதசிக்கெல்லாம் கேட்டார் இல்லையா, அது மாதிரி இதோட பலன் என்ன, இதுக்கு என்ன விசேஷம் அப்பெல்லாம் அவர் கேட்கிறார். அப்ப கிருஷ்ணனே வந்து என்னன்னு சொல்றார். இந்த உத்பன்ன ஏகாதசியோட கதை என்னங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். கிருதயுகம் முன்னாடி காலத்துல இருந்தது இல்லையா கிருதயுகம். அப்ப வந்து என்னன்னா முராசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணினான்னா எல்லா தேவர்களையும் துன்பப்படுத்தி தேவலோகத்தையும் கைப்பற்றிட்டான். தேவர்கள் எல்லாம் துரத்தி விட்டுட்டான். தேவர்கள் என்ன பண்ணன்னு தெரியாம அலைஞ்சுட்டு இருந்தா. வழக்கம் போல நம்ம பெருமாள் கிட்ட வந்து கேட்கிறா, என்ன பண்ணேன்னு. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றேன். சொல்லி அவனோட இடத்துக்கு போய் சண்டை போட ஆரம்பிக்கிறான். அது வந்து ஆயிரம் தேவ வருஷ கணக்குல வந்து பெருமாளுக்கும் அவனுக்கும் அந்த முராசுரனுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. எல்லா அசுரர்களும் போயிடுறான். பெருமாள் இது பண்ணிடுறாரு. ஆனா இவன் இன்னும் முராசுரனோட இது முடிவு இன்னும் வரல. அதுக்கு நடுவுல அந்த ஆயிரம் வருஷம் ஆன உடனே பெருமாள் என்ன பண்றார், கொஞ்ச நேரம் நான் போய் இது பத்ரிகாசிரமம்ல இருக்கிற ஹேமவதினு ஒரு குகை இருக்கு, அதுல போய் நான் கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் நான் இது பண்றேன், அதுக்கப்புறம் உன்னோட சண்டை போட வரேன்ட்டு பெருமாள் போயிடுறாரு. போய் அங்க போய் யோக நித்திரையில இருக்காரு. அப்ப இவன் என்ன பண்றான், இவனுக்கு தெரிஞ்சு போயிடுறது, எப்படியும் நம்ம வந்து பெருமாள் அவரோட சண்டை போட்டா சாகடிக்க முடியாது, அவர் பெருமாளை யாராலையுமே அழிக்க முடியாது. சோ நம்ம என்ன பண்ணலாம், அவர் தூங்கிட்டு இருக்கார் இல்லையா, அப்ப தூங்கிட்டு இருக்கும் போது அவரை கொன்னுடலாம் அப்படின்னு நினைக்கிறான். உடனே அந்த குகையோட வாசலுக்கு வந்துடுறான். அப்ப என்ன ஆகுதுன்னா பெருமாளோட உடம்புல இருந்து ஒரு சக்தி, ஒரு பெண்ணா, அழகான பெண்ணா ஆயுதங்களோட வந்து வரா. வந்து அவ என்ன பண்றா, முராசுரனோட சண்டை போடுறா. சண்டை போட்டு அவனோட தலையையும் வெட்டிடுறா. பெருமாள் டக்குன்னு யோக நித்திரையில இருந்து எழுந்து பாக்குறாரு. பார்த்தா பக்கத்துல ஒரு அழகான அந்த ஒரு பொண்ணு இருக்கா. இங்க வந்து முராசுரனோட தலை வெட்டுப்பட்டு கிடக்கு. என்ன நீ என்ன இதுன்ட்டு அவளை வந்து கேட்கிறார். பெருமாளுக்கு எல்லாமே தெரியும், சும்மா ஜஸ்ட் கேட்கிற மாதிரி. கேட்டவுடனே அவ வந்து சொல்றா, நான் வந்து உங்க உடம்புல இருந்து வெளிப்பட்ட சக்தி, நான் வந்து இவனை நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவன் என்ன பண்ணா, முராசுரன் வந்து இல்ல உங்களை இது பண்ண சண்டை போட வந்தான். அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா அவனை வந்து சண்டை போட்டு கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். பெருமாளுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு வந்து என்னன்னா பத்தாவது ஏகாதசி முடிஞ்ச ஏகாதசி பதினோராவது நாள் அந்த கணக்குல வருது. உடனே பெருமாள் வந்து சொல்ற, உனக்கு வந்து இன்னைக்கு இந்த திதியோட பேரே உனக்கு நான் இன்னைக்கு வச்சிடுறேன், ஏகாதசி திதி. நீ வந்து என்னன்னா உலகம் ஃபுல்லா உலகம் என்னைக்கும் நீ வந்து போற்றப்படுவ அப்படின்னு பெருமாள் சொல்லிடுறார். இந்த நீ வந்து என் உடம்புல இருந்து வந்த சக்தியினால வந்து என்னன்னா உற்பன்ன உற்பத்தி உற்பத்தியான சக்திங்கிறதுனால உற்பன்ன ஏகாதசி அப்படின்னு போட்டுரு. இதுல இருந்துதான் அந்த ஏகாதசி விரதம் வந்து ஆரம்பிச்ச கணக்கா சொல்ற.
அவ வந்து பெருமாள்கிட்ட வரம் கேட்கிற மாதிரி, நான் வந்து என்னோட இந்த நாள்ல வந்து எல்லாரும் யார் விரதம் இருக்காளோ அவளுக்கு வந்து நீ பலனை கொடுக்கணும், கடைசியில உன்னோட ஒன்னு அடையிற மாதிரியான பலனை கொடு அப்படின்னு. சரின்னு பெருமாளும் ஒத்துன்ற. அதனால என்ன கணக்குன்னா ஏகாதசி விரதம் ஆரம்பிச்சது இந்த நாள் தான் சொல்ற. சோ முதல் முதல்ல வந்ததுனால ஒருத்தர் இப்போ ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினானா அவ ஏகாதசி விரதத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஏத்த நாள் எதுனா இந்த நாள் தான். அதனால சோ நம்ம யாரும் இந்த ஏகாதசி விரதத்தை மிஸ் பண்ணக்கூடாது. இதோட பலன் பெருமாள் சொல்லியிருக்கிறது என்னன்னா ஏகப்பட்ட பலனை சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா கேக்குற அர்ஜுனன் தான் கேட்கிற மாதிரி, யுதிஷ்டிரன் கேட்கிற மாதிரி என்னென்ன நீ வந்து இதுக்கு பலன்லாம் சொல்லு அப்படின்னு. நூறு அஸ்வமேத யாகத்தை பண்ணதை விட பலன் அதிகம். அப்புறம் வந்து இந்த புண்ணிய நதிகள் இதுல ஆஹ் தீர்த்த யாத்திரை போறதை விட ஆயிரம் மடங்கு பலனும். அதோட இல்லாம என்னன்னா பெருமாளையே ஒருத்தர் வந்து நேரடியா பார்த்தா என்ன பலன் கிடைக்குமோ அதை விட நூறு மடங்கு பலன் வந்து நான் உனக்கு தருவேன் இந்த ஏகாதசி விரதத்தை நீ இருந்தா அப்படின்னு. அது மாதிரி திங்கக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது பாத்தீங்களா? அப்படி வர்ற நாள்ல வந்து தானம் பண்ணினா நார்மலா தானம் பண்றதை விட நூறு மடங்கு பலன் இருக்கும். அதை விட இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தானா அவளுக்கு ஆயிரம் மடங்கு பலனை தரேங்கிற. அப்புறம் வந்து என்னன்னா ஒரு இந்த துவாதசி வருது பார்த்தீங்களா, அதுக்கு முக்கியமா எல்லாரும் என்ன பண்ணுவான்னா பெரியவாள்லாம் ஒரு பிராமணர்கள் யாராவது பத்து பேர் அட்லீஸ்ட் மினிமம் ஒருத்தருக்காவது கூப்பிட்டு அவளுக்கு முதல்ல சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் அவ சாப்பிடுவாளாம். இது மாதிரி இருக்கிறத பத்து பிராமணர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறத விட ஒரே ஒரு நன்னா வேதம் தெரிஞ்ச பிரம்மச்சாரி பையனுக்கு போட்டா அது வந்து என்னன்னா நூறு மடங்கு பலனாம். ஆனா இந்த ஏகாதசி விரதம் இருந்தா அந்த பிரம்மச்சாரிக்கு சாதம் போடுறத விட ஆயிரம் மடங்கு பலனாம். அது மாதிரி எல்லாம் பெருமாள் சொல்றாரு. அப்புறம் வந்து இன்னும் வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து நல்ல ஆன்மீக இதுவும் வேதமும் இதுவும் படிச்ச ஒரு நல்ல பையனை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறதுக்கான செலவெல்லாம் எடுத்துட்டு பண்ணி கொடுத்தா என்ன பலனோ அதை விட இதுக்கு பத்து மடங்கு பலன். அப்புறம் ஒரு குழந்தைக்கு வந்து ஆன்மீக கல்வி வேதம் மற்ற படிப்பெல்லாம் ஒருத்தர் என்ன பண்றானோ அதுல என்ன பலன் கிடைக்கிறதோ அதை விடவும் நிறைய பலன் அப்படின்னு எல்லா பலனையும் பெருமாள் சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து என்னன்னா இது வந்து பகைவரை எதிர்த்து அன்னைக்கு ஏகாதசி சண்டை போட்டு இது பண்ணா இல்லையா, நமக்கு உள்ளுக்குள்ள தோன்ற பகைவர்கள் அதை என்ன வேணா சொல்லலாம், நம்ம சோம்பேறித்தனம் நம்மளோட இது என்ன வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அதோட இல்லாம நம்மளோட உலக இந்த வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எதிரிகள்லாம் இருக்கா இல்லையா, அதை இல்லாம எதிர்க்கிறதுக்கு ஒருத்தருக்கு சக்தி வேணும்னாலும் அப்புறம் வந்து எல்லா இதுல உலகத்திலேயே கிடைக்க முடியாத விஷயங்கள் எது நமக்கு வேணும்னு நினைச்சா கூட இந்த விரதத்தை இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு கிடைக்குமா. இதெல்லாம் பலன்னு பெருமாள் வந்து சொல்லியிருக்கார். அதனால என்னன்னா இந்த ஏகாதசியோட பலனை எல்லாம் நம்ம இப்ப தெரிஞ்சிருந்ததுனால கண்டிப்பா இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணுவோம். ஆத்துல குழந்தைகளுக்கும் இந்த ஏகாதசி கதையை பத்தி சொல்லி அட்லீஸ்ட் ஓரளவு முடிஞ்ச அளவு வெளியில வாங்கிக்காம சாப்பிடுறது அது மாதிரி எல்லாம் வெளில சாப்பிடாம இருக்கிறது மட்டும் பண்ணா கூட குழந்தைகளுக்கு போதும். அது மாதிரி இருக்க சொல்லலாம்.
நன்றி. இது மாதிரி கதைகள்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறேன், வியூஸ் நிறைய வருது, ஆனா வந்து கமெண்ட் வந்து ரொம்ப வரமாட்டேங்கிறது. அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷனும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட்ல சொன்னேன்னா எது மாதிரி கதை வேணும், நீங்க என்ன வந்து தெரிஞ்சுக்க விரும்புறேன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அது மாதிரி வீடியோ போட ரொம்ப வசதியா இருக்கும். Please share, like and comment. Thank you.